அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ் என்ற தகவலின் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலின் சுருக்கத்தை அறிந்து வருகிறோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டும் உலகத்தில் வாழும் மனிதர்களை விட்டும் பிரியக்கூடிய சூழலில் 4 நாட்களுக்கு முன்பாக வியாழக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று உண்டான எல்லா வக்து தொழுகைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக வைத்தார்கள். மகரிபை தொழுது முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தார்கள். வீட்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடல் நலக்குறைவு, அவர்களுக்கு உண்டான அந்த நோய் அதிகமாகி தாங்க முடியாத ஒரு சூழலில் இருந்து மயக்கமான நிலைமையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இசாவுடைய நேரம் வந்தது. சற்று மயக்கம் தெளிந்தது. மக்கள் இசா தொழுது விட்டார்களா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இல்லை, தங்களுக்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் கொண்டு வாருங்கள், குளித்துவிட்டு நான் பள்ளியிலே தொழுகைக்காக வேண்டி செல்லட்டும் என்கின்றார்கள். தண்ணீர் கொண்டு வரப்படுகிறது, குளிக்கின்றார்கள். ஆனால் மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயக்கமுற்று விடுகின்றார்கள். மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மயக்கம் தெளிகிறது. பின்பு கேட்டார்கள், மக்கள் இசா தொழுது விட்டார்களா என்று கேட்கின்றார்கள். இல்லை, தங்களுக்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது மீண்டும் தண்ணீர் கொண்டு வாருங்கள், குளித்துவிட்டு நான் தொழுகச் செல்லட்டும் என்கின்றார்கள். ஆனால் மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மயக்கமான ஒரு நிலைமை ஆள்கொண்டு விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மக்களுக்காக வேண்டி தொழுகை நடத்தச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போக முடியாது என்கின்ற நிலைமையை உணர்ந்து கொண்ட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை கேட்டு இமாமத்து செய்வதற்குண்டான ஒரு வலுவான நபராக அவர் இல்லை என்பதை உணர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொன்னார்கள், நாயகமே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இளகிய மனம் கொண்டவர், உங்கள் இடத்தில் நின்று துணிவாக அவர்களுக்கு தொழுகு வைக்க வலு இருக்காது. எனவே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொழுக வைக்க சொல்வோம் என்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் உறுதியாக சொன்னார்கள், இல்லை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொழுக வைக்க சொல்லுங்கள் என்ற தகவலை சொல்லி அன்றைய இசா தொழுகையை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுக வைத்தார்கள். அந்த வியாழக்கிழமை நேரத்திலிருந்து, இசா நேரத்திலிருந்து தொழுகையை ஆரம்பித்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 17 நேர தொழுகை திங்கட்கிழமை ஃபஜிர் வரைக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இமாமத்து செய்யவும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் பலகீனத்தால் தங்களுடைய வீட்டிலேயே தங்கியிருந்து அந்த நோயினுடைய சிரமத்திலே சிரமப்படுகின்ற சூழல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்டது. மூன்றாம் நாள் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள், அல்லாஹின் மீது நல் எண்ணம் கொண்டவர்களாகவே தவிர இந்த உலகத்தை விட்டு பிரியாதீர்கள். இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது அல்லாஹு மீது உண்டான எந்த கெட்ட எண்ணமும் உங்களுக்கு வந்துவிடக்கூடாது. அல்லாஹு மீது உண்டான முழு திருப்தியும் நல்ல எண்ணத்தோடு இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்குண்டான ஒரு எண்ணத்தை கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பாக சனிக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடலில் கொஞ்சம் தேர்ச்சி ஏற்பட்டது. உடனே இரண்டு சஹாபாக்களுடைய உதவியோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவிக்கு சென்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் லுகர் தொழுக வைத்து கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டவுடன் விலகி கொள்ள முயற்சி எடுத்தார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலக வேண்டாம் என்று அபூபக்கருக்கு அருகிலேயே என்னை உட்கார வையுங்கள் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேர தொழுகையை தொழுக வைக்க அவர்களுடைய முக்கப்பீராக அவருடைய தக்பீரை மற்றவர்கள் விளங்கிக் கொள்ளும் விதமாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தக்பீர் சொல்லி அந்த தொழுகை நிறைவடைந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு ஒரு நாளுக்கு முன்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயல்பாடு என்பது அடிமைகளை உரிமையிட்டார்கள். தம்மிடத்தில் உண்டான அடிமைகளை அனைவர்களையும் உரிமையிட்டார்கள். தங்களிடத்தில் உண்டான காசுகள், தங்க காசிலிருந்து திருகத்திலிருந்து அத்தனையும் தர்மம் செய்தார்கள். தம்மிடத்தில் உண்டான ஆயுதத்தை அன்பளிப்பாக மற்றவர்களுக்கு வழங்கினார்கள். எந்த நிலைமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இல்லத்தில் இருந்தது என்று சொன்னால், இரவு நேரத்திலே அவருடைய வீட்டிலே விளக்கு எறிவதற்குண்டான எண்ணெய் கூட அண்டை வீட்டாரிடத்திலிருந்து கேட்டு பெறும் அளவுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவச உடை ஒரு யகூதியிடத்திலே ஒரு சில கோதுமைகளுக்காக வேண்டி அடமானமாக இருக்கின்ற அந்த சூழலில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி பயணத்தினுடைய நிலைப்பாடு இருந்தது. கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த இறுதி நாள் எப்படி இருந்தது என்பதை அடுத்துண்டான தகவலில் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.